Hello beautiful souls. As a பேரண்ட்டாக நம்மளுடைய குழந்தைங்களுடைய confidence லெவலை எப்படி ஊக்குவிக்க முடியும்? அதுக்கு முதல்ல நம்ம ஒரு சில விஷயங்களை பண்ணாமல் இருக்கணும். அது என்னன்னா, டே டு டே லைஃப்பில் குழந்தைங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸ் அண்ட் அவங்களுடைய ரியாலிட்டியை வந்து நம்ம மறுக்காமல் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என் குழந்தைக்கு வந்து ஃபிஷ் பிடிக்காது, சிக்கன் பிடிக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ நான் ஃபிஷ் தான் சமைச்சிருக்கிறேன், அதை அவங்க சாப்பிட்ணுன்னு நான் நினச்சேன் அப்படின்னா உடனே அதை வந்து சிக்கன் அப்படின்னு சொல்லி மாற்றுறது. ஃபிஷ்ஷு தான் கொடுப்போம், ஆனால் நம்ம சிக்கன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து அவங்களுக்குள்ள பெரிய ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படுத்தும். அதர் எக்ஸாம்பிள், எனக்கு சாப்பாடு போதும், ஃபுல்லாயிடுச்சு, பசிக்கல இப்போது, அப்புறமா சாப்பிட்றேன். ஓ, பேரண்ட்ஸாக இதை கேட்கவே நமக்கு பிடிக்காது. குழந்தைங்க அவங்களுடைய பாடி ட்ரஸ்ட் பண்ணுறதும் அந்த ரியாலிட்டி அண்ட் எக்ஸ்பீரியன்ஸையும் நம்ம டோட்டலி மறுப்போம். அதாவது நெகோஷியேஷனுங்கிற பார்ட் ஒன்று அவைலபிள் இருக்கும். அது வந்து நம்ம அடுத்த இது திங்க் பண்ணவே மாட்டோம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நம்ம we don't trust them, அதுதான். ஸோ இவென்ச்சுவலி என்ன ஆகுது அப்படின்னா, குழந்தைங்களுடைய அந்த சைக்காலஜிக்கலி அவங்களுடைய உணர்வுகளை வந்து அவங்க ட்ரஸ்ட் பண்ணாமல் ஆயிரும். அதுதான் இவென்ச்சுவலி இப்போ நீங்களே நம்ம பெரியவங்களானதுக்கு அப்புறமும் நம்மளுடைய confidence லெவல் கம்மியாக இருக்கிறதுக்கு காரணம் இது எல்லாமே தான். நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் டு ஃபுட் டைரெக்டாக நம்ம சைக்கியோட கனெக்ட் ஆகிருக்கு. இன்னொரு விஷயம் கவனிச்சோம்னா, குழந்தைங்க ஜென்ரலி அழுகிற குழந்தைங்களுக்கு நம்ம என்ன கொடுப்போம் அப்படின்னா சாக்லேட் கொடுப்போம், அதாவது சாப்பாடு. அது அந்த மாதிரி கனெக்ட் ஆகும். அப்போ அந்த குழந்தைக்கு என்ன சொல்லணும், it's okay to cry அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்கறது இல்ல. எல்லா ஃபீலிங்ஸும் எமோஷன்ஸும் நமக்கு ஓகே தான். அந்த டைமில் அந்த குழந்தைக்கு ஹர்ட்டிங்காக இருக்குது, அழுகிறதுக்கு வந்து நம்மளால் அது எடுத்துக்க முடியல. So we want to fix. உடனே குழந்தைங்களுக்கு வந்து ஃபுட்டை தான் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், சாப்பாடு ஏதாவது கொடுத்து சூத் பண்ணுறது. ஸோ சின்ன வயசுலேருந்தே நம்மளை அறியாமல் அந்த பழக்கம் நமக்குள்ளார டெவலப் ஆகும். ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன் வந்தால் உடனே நிறைய பேர் நிறையா சாப்பிட்றதுக்கு இது ரீசன் வச்சுக்கோங்களேன். இது அதனால தான் நம்மளுடைய food relationship to food directly related to psyche, நம்மளுடைய மென்டல் ஹெல்த்துக்கு ரிலேட்டடாக இருக்குது. It is also trust level, நம்மளுடைய confidence லெவலையும் இது பெருசாக பாதிக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பார்ட்டிக்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ போகிறோம், அளவாக சாப்பிடணும் இன்றைக்கி அப்படின்ட்டு ரொம்ப கான்ஷியஸாக தான் போவோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நிறைய சாப்பிட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். இந்த பேட்டர்ன் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும்.